இந்த அருமையான மகளிர் தின பட்டிமன்றத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா பொதுவாக என்ன சொல்லுவாங்க, பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சு. பெண்களை வந்து எந்த அளவுக்கு மட்டம் தட்டி மட்டம் தட்டி பேச முடியுமோ அந்த அளவுக்கு மட்டம் தட்டி வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாலே படி தாண்டினாலே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வசனம் பேசி அத அவங்க கூட சொல்லும்போது சொன்னாங்க. அதாவது ஒரு மட்டமான வார்த்தையை நாம பயன்படுத்தி முக்கிய வீட்டுல ஒரு ஸ்கூட்டி இருக்கு, ஒரு பைக் இருக்கு, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு. முந்தையெல்லாம் ஒரு வீட்டுக்கு சைக்கிள் இருக்கிறதே பெருமையா இருந்தது. ஏன்னா சைக்கிளை கூட ஓட்ட தெரியாம தான் ஆண்கள் இருந்தாங்க. ஆனால் இன்று வீட்டுல ஸ்கூட்டி இல்லாத வீடு கிடையாது. ஒரே வண்டியா வச்சுக்கணும் அப்படின்னா ஸ்கூட்டி மட்டுமே வாங்கிட்டு ஆணும் பெண்ணும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் அதிகரித்து விட்டது. அந்த மாதிரி காலங்களாகி இப்ப பெண்கள் முன்னேற்றம் வந்து நம்ம பெருமையா பேசப்படக்கூடிய அளவுல தான் பெண்கள் முன்னேறி இருக்கிறார்கள். என்னடா இப்பவே தலைப்பு தீர்ப்ப சொல்லிட்டாங்களே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. பெண்கள் முன்னேற்றம் அந்த அளவு இருக்கிறது. ஆனாலும் அந்த முன்னேற்றத்தை அடைந்தாலும் கூட சில புலம்பல்கள் இருக்கத்தான் செய்கிறது. அந்த முன்னேற்றத்தை அடைவதற்காக நாங்கள் என்னென்ன கஷ்டப்பட்டிருக்கோம் தெரியுமா, எவ்வளவு வலியை தாங்கி வெளியில வந்துட்டு இருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த வலியை உணர்ந்த பெண்களுக்கு தான் அதை பற்றி தெரியும். அதனால அந்த வலியையும் சொல்லணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் இந்த பட்டிமன்ற தலைப்பை நாங்க வச்சிருக்கோம். ஏன்னா ஒரு ஒருத்தரும் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னாலே இப்ப நம்ம இந்தியாவே எடுத்துக்கோங்க, எவ்வளவு மக்கள் தொகை இப்படிலாம் கேள்வி. 40 கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய இந்த இந்தியாவுக்கு நிதியமைச்சரா யாரு இருக்காங்க? ஒரு பெண், நிர்மலா சீதாராமன். குடியரசுத் தலைவர் முதல் குடிமகளா இருக்கிறது யாரு? திரௌபதி முர்மு. அவங்களும் ஒரு பெண். அப்ப எந்த அளவுக்கு பெண்கள் சாதனை பெண்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது, கண் முன்னாடி தான் பார்க்கிறோம். ஆனால் அந்த இடத்தை அடைவதற்காக ஒரு பெண் எத்தனை தடைகளை கடந்து, போராட்டங்களை கடந்து அந்த இடத்தை அடைய வேண்டும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எல்லாருமே யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்தான் அது. அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல எல்லாருமே இன்றும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய வள்ளியம்மை அம்மா அவர்கள் போற்றப்படக்கூடிய நிலையிலே இருக்கிறோம். அந்த அணிக்கு தலைவியா வந்திருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம குட்டி பட்டாசு சிவசத்யா அவங்க பீனிக்ஸ் பள்ளியில பொருளாதாரத்துறை ஆசிரியராக இருக்காங்க. அவங்களும் பாத்தீங்க.
எந்த விதத்திலும் குறைந்தவன் சொல்ல முடியாது. ஏன்னா எந்த ஒரு பொறுப்பு கொடுத்தாலும் சரி, எந்த ஒருங்கிணைப்பு பண்ணணும்னாலும் சரி, மேடையில ஏறி பேசணும்னாலும் சரி, ஸ்கூல்ல கிளாஸ் எடுக்கணும்னாலும் சரி, வீட்டுல பிள்ளைங்களை பார்த்துக்கணும்னாலும் சரி, நம்மளாம் எனக்கெல்லாம் வண்டி ஓட்ட மாட்டேன் நான். ஆனா வண்டி ஓட்டிட்டு 10 நிமிஷத்துல வந்திருப்பான்னா 10 நிமிஷம் 8 நிமிஷத்துல வந்து நிற்கக்கூடிய சுறுசுறுப்பாளி. அவங்களுக்கு ஒரு பலத்தை கைத்தட்டல் கொடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திரா தேவி அம்மா, இவங்க வந்து பாலமந்திரம் பள்ளியில தமிழாசிரியையா இருக்காங்க. இவங்களும் அப்படிதான். அவங்க ஸ்கூல்ல பிள்ளைங்க சரியா படிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளாம் என்ன செய்வோம், டியூஷன் போப்பா அப்படின்னு எங்கனாலும் ரெஃபர் பண்ணி அனுப்பிடுவோம். அந்த படிக்காத பிள்ளைங்கெல்லாம் படிக்க வைக்கணுன்றதுக்காண்டி வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து நைட்டெல்லாம் அவங்க வீட்டிலேயே தங்க வச்சு படிக்க வச்சுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பான பணி செய்து கல்வி பணியே ஆசிரியர் பணியே அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் மீண்டும் கொடுத்து விடலாம். திருமதி தௌலத் அம்மா, இவங்க சாதாரணமான அல்ல. வக்போர்டு கல்லூரியில பேராசிரியை, தமிழ்துறை பேராசிரியை மற்றும் துறை தலைவராக இருக்கிறார். பார்த்துட்டு நம்ம அடுத்த குட்டி பட்டாசு சிவசங்கரி, பெரிய பட்டாசு ஒரு, ஆமா, சிவசங்கரி, சிவசத்யா, எல்லாமே சிவமயம்தான். கொடுத்து விடுவோம். அதுக்கடுத்து நம்ம சூரியகலா எந்திரிங்க, கவிஞர். அவங்க வந்து கவிஞர் மட்டுமல்ல, பட்டிம. அதனால இந்த மாதிரி இரண்டு பக்கமுமே ஒரு சிறப்பான பேச்சாளர்கள் தான் வந்திருக்காங்க. இன்று எப்பயுமே ஆளுங்கனால கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க, எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று தமிழே முழங்கு என்ற தலைப்பினை வழங்கி வெள்ளி விழா காணும் மதுரை மீனாட்சி மிஷன் ஆஸ்பத்திரியைச் சேர்ந்த சான்றோர் பெருமக்களுக்கும் இதனை மிக வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் பாண்டியராஜன் ஐயா அவர்களுக்கும் எங்களை ஞான குருவாக திகழும் திரு மிகு ஞானசம்பந்தம் ஐயா அவர்களுக்கும் இன்றைய நாளை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்து செல்லும் திரு மிகு ஜோசப் ஐயா அவர்களுக்கும் இங்கு வருகை புரிந்திருக்கும் அனுபவமாய் இருக்கா, இதுதான் இன்றைய தலைப்பு. இதெல்லாம் போற்றப்படுகிறது என்ற அணியின் சார்பாக பேச வந்துள்ளேன். இன்னைக்கு வந்து இந்த மேடையில அலங்கரிச்சு நம்மளை வாழ்த்தி போற்றியவர்களா இல்ல புலம்புனாங்களா? ஐயா நீங்க இருக்கீங்க, அறிஞர் பெருமக்கள் இருக்கீங்க, கவிஞர்கள் இருக்கீங்க, எழுத்தாளர்கள் இருக்கீங்க, ஆசிரியர் பெருமக்கள் இருக்கீங்க. நீங்களே சொல்லுங்களேன்,
ஒரு நாள் முதல்வர் மாதிரி ஒரு நாளைக்கு போட்டுனா போதுமா?
ஒரு சிறந்த எழுத்தாளர் இல்லையா? அது மட்டுமா அம்மா, உங்களுக்கு தெரியுங்களா, நீங்க பெரிய ஜோசியர்.
சொல்லுங்க.
யோகம் பெருசா ராஜயோகம் பெருசா?
அம்மாவே சொல்லிட்டாங்க பாருங்க, எதிரணியில இருந்தே எங்களுக்கு எடுத்து கொடுக்குற ஆளு இருக்காங்கன்னா அப்ப நாங்க போற்றணுமா இல்லையா?
கீழே கீழே
யோகம் எங்கேயோ எங்க குரல் வந்துச்சுன்னா அது இறைவன் கொடுத்த அசடி, இறைவன் கொடுத்த அசடி, அதுதான் தீர்ப்பு.
ஆ ஆ
ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளையா இருக்கிறவங்க ஒழுங்கா தீர்ப்பு கொடுப்பீங்கன்னு தான் உங்களை உட்கார வச்சிருக்காங்க, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இது வேற
யோகம்ங்கிறது புலம்புறது, ராஜயோகங்கிறது எங்களை மாதிரி ஜெயிக்கிறது, எல்லாத்துலயும் முன்னணியா இருக்குது.
ம் ம்
அம்மா, மதுரையில ஒரு மும்மூர்த்திகள் முப்பெரும் தேவியர் ஆட்சி புரிகிறாங்க.
ம் ம்
மதுரையில கலெக்டரா இருக்கிறவங்க சங்கீதா மேடம், கமிஷனரா இருக்கிறவங்க சித்ரா மேடம், அடுத்து மேயரா இருக்கிறவங்க இந்திராணி பொன்வசந்த் இருக்காங்க.
ம்
இனிமே நீங்க தீர்ப்புலாம் ஒண்ணு சொல்ல வேணாம், எங்களுக்கு இந்த இருக்கிற அறிஞர் பெருமக்களே சொல்லிட்டாங்க, போற்றப்படுகிறார்கள்.
ம் மதுரையை அரசாள்றது
வள்ளியம்மா சொன்னா அது சரியாத்தான் இருக்கும்.
அம்மா, மதுரையை அரசாள்றதே மீனாட்சி தான்மா.
அப்படியா அம்மா? மீனாட்சி ஒண்ணுதாம்மா, அது கோயிலும் மீனாட்சியா கோடி மீனாட்சியா வலம் வந்துகிட்டே இருக்கால மதுரையில.
ஆ
மதுரை மீனாட்சினால உலகமே அதிரும். ஏன்னா எங்க பார்த்தாலும் மீனாட்சி சக்தி பீடங்கள் அதிகமா இருக்கக்கூடியது நம்ம மதுரை தான். ஆமா, நம்ம என்ன செய்யறோம்னா புலம்பல நம்ம ரெயினா வச்சிருக்கோம், புலம்பல ஒரு ரெயினா வச்சிருக்கோம், நாம போட்டுறத ஒரு பிரெயினா வச்சிருக்கோம்.
ம் ரெயின். ஓ
ஆனா அதை எதிரணியில என்ன சொல்றாங்கன்னா, ஏ அப்பா இது ஒரே ஸ்ட்ரெயினா இருக்குன்னு சொல்றாங்க.
போ.
இது எங்க போறது சொல்லுங்க? அம்மா, அன்னைக்கு 1 ரூபா மஞ்சள் கயிறுக்கு 100 பேரை கூட்டி வந்து பச்சி வடை தின்னு விட்டு கேளுங்க பையன், ஏ உனக்கு பாட தெரியுமா, ஏ உனக்கு ஆட தெரியுமா, உனக்கு சமைக்க தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க.
ம்
இன்னைக்கு 1 லட்சம் ஒரு பொண்ணு வாங்கி சம்பளம் வாங்குறா, அவ மாப்பிள்ளைய இன்டர்வியூ பண்றா.
ம் ம்
ஏய் ஒழுங்கா சமைக்க தெரியுமா, ஒழுங்கா ஆட தெரியுமா, பாட தெரியுமா அப்படின்னு கேட்கிறா. அந்த அளவுக்கு சுதந்திரம் இருக்கா இல்லையா? நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க சொல்லுங்கம்மா.
அம்மா, கனவு எதுவும் கண்டீங்களா?
கனவுலாம் இல்ல, அது நடக்குது, நடந்துகிட்டே இருக்கு.
ஆ
இன்னைக்கு நிறைய பெண்கள் கிடைக்காம தவிக்கிறாங்க. பொண்ணே கிடைக்காம மக்கள் 40 வயசுல நாயா அலைகிறாங்க. பொண்ணு வேணும், பொண்ணு வேணும், பொண்ணு வேணும். ஏய் நான் உனக்கு 50 பவுன் போடுறேன்ப்பா, நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு கெஞ்சுற காலத்துல இருந்துகிட்டு புலம்பல் புலம்பல்னு இருக்க கூடாதுமா.
ஓ சரிங்க.
ஆமா, லலிதான்னு இப்ப நேற்று பேப்பர்ல பாத்தீங்கன்னா, அதாவது தென்மண்டல வானிலை அறிக்கையாளராக ஒரு டைரக்டராக அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. பெண்களை வச்சிருக்காங்க லலிதா அப்படின்னு சொல்லிட்டு. இதை விட்டுட்டு ஒண்ணுங்க, ஒரு காலத்துல வாயிலும் போற்றப்படக்கூடியவர்கள் நம்மளுடைய பெண்கள் தான். அம்மா உங்களுக்கு தெரியுமா, லூசுக்கும் மெண்டலுக்கும் என்னமா வித்தியாசம்?
<laughs> இல்ல இல்ல, இந்த மாதிரி கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்றேன்னு யோசிச்சேன்.
கண்டுபிடிச்சீங்களா? அதுக்கு தான் நான் சொல்றேன், உங்களை இங்க கூப்பிடுறேன். ஏன்னா நீங்க வாட்டு மறந்துட்டு இருப்பீங்க.
ஆ
லூசுங்கிறது கல்யாணத்துக்கு முன்னுக்க முன்ன பின்ன இருப்பாங்கப்பா, என் மகன் நீ அவனை சரி பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு நம்மள்ட்ட சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன செய்வாங்க, இவங்களை மெண்டல் ஆக்குறோம். எதுக்கு மெண்டல் ஆக்குறோம்? ஒழுங்கா ஒரு சிஸ்டமேட்டிக்கா இருக்கணும் தான் அவங்கள மெண்டல் ஆக்குறோம்.
அப்ப வேணுக்குன்னே வெண்டலாக்குறீங்க.
ஆமா, ஏன்னா மாமியாட்டே சொல்லுவா, என்ன சொல்லுவாருமா, இன்னைக்கு இருக்கிற மருமகள் என்ன சொல்றானா, அத்தை நீங்க வந்துடாதீங்க, நான் ஏற்கனவே உங்க சிஸ்டத்தை ரீசிஸ்டம் பண்ணி அதை எல்லா கீபோர்டு எல்லாத்தையும் மவுஸ் எல்லாத்தையும் மாத்தி வச்சிருக்கேன்.
எங்க? ம்.
அத்தா நீங்க வந்து திருப்பி அவனை மென்டலாக்கி லூஸ் ஆக்கி திருப்பி என்னை மறுபடியும் பிறவி எடுக்க விடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
மறுபடியும் முதல்ல இருந்தெல்லாம் வர முடியாது, ரொம்ப கஷ்டம்.
வர முடியாது, அவ்வளவுதான் அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயம். ஏங்க ஒரு ஓவியமா இருக்கட்டும், ஒரு தொழில் முனைவர் இன்னைக்கு வந்து நம்ம பொருள். நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். உங்கள் மதுரை வள்ளியம்மை. மீண்டும் வருவேன், மீண்டும் வருவேன். நன்றி, வணக்கம்.
முக்கனிகளில் சிறந்தது மா, ஆங்கில மாதங்களில் சிறந்தது மே, தமிழ் மாதங்களில் சிறந்தது தை. இம்மூன்றெழுத்தையும் சேர்த்து மா மேதைகளாக அமர்ந்திருக்கும் நொடியில் சமாளிக்க வேண்டும்.
ம்.
சின்ன காயத்தில் இருந்து உடைந்து போன மனது வரைக்கும் எல்லாவற்றிற்கும் அவளே மருந்தாக இருக்க வேண்டும். அவளுக்கு உடம்பு சரியில்லாத போதும் அவளே அவளை குணப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ம்.
வீட்டுல யாருக்கும் உடம்பு சரியில்லாம உடனே ஆசிட் கொடுப்பாங்க.
ம்.
ஆனா தனக்கு தானே உடம்பு சரியில்லாத பெண் என்ன பண்ணுவா? சரி பரவாயில்ல, ஒரு டீயை போட்டு குடிப்போம், இல்ல ஒரு மாத்திரை போட்டுக்கிறோம், இல்ல ஒரு கஷாயம் போட்டு குடிப்போம்னு அந்த மாதிரி தனக்கு தானே மருந்தை குணப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஏய்.
ஒரு நாளில் அந்த பெண் உழைக்கக்கூடிய நேரம் 18 மணி நேரம். இது அத்தனையும் செய்ய அவளுக்கு இரண்டு இரண்டு. உண்மைக்கு அவங்க எவ்வளவு தூரம் புலம்பி எவ்வளவு தூரம் சமாளிச்சு செல்ல வேண்டியிருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. அது 1% கூட இல்லை உயர்கல்வி படிக்கக்கூடிய பெண்கள். அதே போல பொருளாதாரத்தை பத்தி பேசினாங்க அம்மா, சிறப்பா இருந்துச்சு. ஏன்னா எல்லா பெண்களும் தொழில் முனைவோர், எல்லாருமே கவுன்சிலர், எல்லாரும் மேயர், எல்லாருமே எல்லாத்துலயும் சாதிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா. நானும் தாமா 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறேன், ஆனா என்னுடைய ஏடிஎம் கார்டை நான் கண்ணில் பார்த்தது இல்லம்மா.
ஆ. ஏ.
என்னுடைய சுய தேவைக்கு நான் ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யணும் கூட போன் பண்ணி, ஏங்க பணம் வேணுங்க, எதுக்குப்பா அவங்களுக்கு கொடுக்கணுங்க, நான் அம்மாட்ட கேளுப்பா, அம்மா மாமியார் கேட்டுக்கப்பா.
ம்.
அப்போ நான் எப்படி ஒரு உதவி செய்யணும் கூட யோசிக்க வேண்டிய சூழல்ல இருக்கேம்மா.
கண்டிப்பா நிறைய பெண்கள் நிலை அப்படிதான் இருக்கு.
உதவி செய்யணும், அவங்கவுங்க பேக்ல இருக்காது, பர்ஸ்ல இருக்காது. அவருடைய கணவருடைய பர்சுகளிலும் தந்தையரோட பர்சுகளிலும் தான் ஏடிஎம் கார்டு இருக்குமா. இதுதான்
இவங்க வேலைக்கு போய் சம்பாதித்தாலும் கூட அவங்களா அவங்களோட சுய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு சம்பாதித்து அவர்கள் கையில் கொடுத்து அவங்ககிட்ட இருந்து இவங்க வாங்கி செலவு பண்ற நிலைமைதான் நிறைய வீடுகள்ல இன்றும் இருக்கிறது.
இந்த சுதந்திரம் போற்றும்படியாக உள்ளதா? ஒரு ஏதாவது பிள்ளைக்கு ஸ்நாக்ஸ் கூட கடையில போகணும், ஏங்க உங்களுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கேன், எங்களுக்கு ஜிபே பண்ணிவிடுங்க கடைக்கு.
ம்.
ஒரு பிள்ளைக்கு அவ ஆசைப்பட்டதை வாங்கினா கூட இந்த மாதிரி, ஏன்னா இதெல்லாம் ரொம்ப சுதந்திரமா அப்படின்னா இது சுதந்திரம். ஏன்னா நம்ம எவ்வளவு செலவழிச்சிருவோம், ஒண்ணு நமக்கு வாங்க மாட்டோம், பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுப்பாள், யாராவது உதவி செய்ய இருக்கு.
ம்.
சம்பவங்கள் பார்க்கிறோம். சின்ன பச்சிளம் குழந்தைகளிலிருந்து கிழவி வரை நாள்தோறும் செய்திகள்ல நிறைய செய்திகளை பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது குற்றவாளிகள் கைது செய்யப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் சரியான நீதி கிடைக்கிறதா? கிடையாது. ஏன்? ஏன்னா ஒவ்வொரு பாதுகாப்பு, இப்ப ஆணுக்கே பாதுகாப்பு இல்லை, ஆண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு, எந்த குழந்தையா இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை. ஆனா பெண் என்பவள் முக்கியமா அவள் பாதுகாப்பு இல்ல, வன்கொடுமைகள்ல நிறைய பாதிப்படைகின்றார். அது வந்து புலம்பும்படியாகத்தான் இருக்கின்றது. காந்தி சொன்னார், சொல்லிட்டு போயிட்டாங்க. என்ன சொன்னார்? இரவில ஒரு பெண் நகையெல்லாம் அணிஞ்சு பத்திரமா போயிட்டு வராங்க. இப்ப தான் வீட்டுக்குள்ள கூட போக முடியல பத்திரமா, அந்த மாதிரி பகல்ல போக முடியல.
பகல்ல போயிட்டு நிம்மதியா வர முடியல பெண்கள் இன்றைய நிலைமை.
அம்மா தந்தையால் கொடுமைப்படுத்தப்படுகின்றாள், வன்கொடுமைப்படுத்தப்படுகின்றாள்.
ம்.
அப்போ சுற்றி இருக்கவனால அப்ப இது என்ன சுதந்திரம்? இது எந்த சுதந்திரம்? எப்படி நம்ம சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்க முடியுது? அதாவது பெண்கள் என்பது சங்கிலியால் பிணைக்க.
மாபெரும் சிறப்பு பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்து எங்களுக்காக வழங்கிய மதுரை நகைச்சுவை மன்றத்துக்கு என் சார்பில் வணக்கத்தையும் நன்றியையும் உரித்தாக்கி கொண்டு மிக சிறப்பான ஒரு தலைப்பு நடுவர் அவர்களே, இந்த மகளிர் தினத்துல பெண்கள் சுதந்திரம் போற்றப்படுகிறதா புலம்பப்படுகிறதா?
ஆ.
பெண்கள் சுதந்திரம் போற்றப்படுகிறது அப்படின்றதுக்காக உங்க இடத்துல பேச வந்திருக்கேன். அதுக்கு முதல்ல நடுவர் ஒரு வாழ்த்து சொல்லிடணும்ல.
சொல்லுங்க.
நகைச்சுவையில நடுவர் அவர்கள் பெஸ்ட், பார்வையாளரான நீங்க தான் எங்க சீஃப் கெஸ்ட்.
ஆ. பார்றா.
வந்திருந்து
ஏற்கனவே ஏசி அதிகமா இருக்குன்றாங்க. ஆ.
நடுவர் அவர்களே காலையில இருந்து சொன்ன மாதிரி ஒரே வாழ்த்து மழை.
ஆமா.
உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி தான். பெண்கள் சொல்லிக்கிறதுல நாம எப்பவுமே பெருமைப்பட்டுக்கணுங்க.
ம்.
ஏன் இப்படி வந்துட்டு இளநெறிக்காரங்க புலம்பிட்டு போனாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல.
ம்.
பாரதி அழகா சொன்னார், நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் புலம்புவதில்லையாம் அப்படின்னு எவ்வளவு அழகா சொன்னாரு.
ம். சூப்பர். ம்.
அன்னைக்கு பெண்களை இந்த காலத்துல மட்டும் இல்லைங்க, அந்த காலத்திலேயே சொல்லி வச்சாங்க.
ம்.
மகாசக்தி, பராசக்தி, சிவசக்தி அப்படின்லாம் பாரதி சொன்னார் அப்படின்னா, சிவசக்தி அப்படின்னு சொன்னார் அப்படின்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
சிவசத்தியான்னு சொன்னாரா? ஆ.
பெண்கள் அவர் கண்ட கனவு இன்னைக்கு படிப்படியா நனவாயிட்டு இருக்கு. நடுவர் அவர்களே, இறைவன் தந்த பரிசு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு வீட்டுல ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது இறைவன் தந்த பரிசு.
ம். ம்.
அதுவே ஒரு வீட்டுல ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அதுதான் இறைவன் நமக்கு கொடுத்த வரம் என்று நான் சொல்வேன்.
சூப்பர்.
உண்மைதானுங்க.
ஆமாங்க.
அதே போல நடுவர் அவர்களே, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நம்ம எல்லாத்தையும் நம்ம பார்த்தோமானா, அம்மா சொன்னது மாதிரி இப்ப எல்லா துறையிலையும் பெண்கள் தான் சாதிச்சுட்டு இருக்காங்க. இறைவன் எடுத்துக்கோங்களேன், பெண்ணுக்கும் மண்ணுக்கும் மட்டும்தான் உயிரை உருவாக்கக்கூடிய சக்தியவே கொடுத்திருக்காரு. ஒரு பெண்ணிடத்துல ஒரு உயிரை நீங்க கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவள் அதை ஒரு குழந்தையாக பெற்றெடுத்து கொடுப்பாள். அதுவே ஒரு பெண்ணிடத்துல ஒரு இல்லத்தை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை ஒரு கோயிலாக மாற்றி காட்டுவாள்.
அருமை,
அதுவே அந்த பெண்ணிடத்துல நீங்க வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அழகா சமைச்சு விருந்து படைப்பாள். ஒரு பெண்ணிடத்துல ஒரு புன்னகையை கொடுத்து பாருங்கள், அவள் தன் இதயத்தை கொடுப்பாள். இப்படி கொடுப்பது எதுவாயினும் அதை பல மடங்கு திருப்பி கொடுப்பவள் பெண். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் கொடுப்பது துன்பமாக இருந்தாலும் கூட அதையும் திருப்பி கொடுப்பாள் என்று சொன்னால், பெண்கள் வந்து இன்றைய காலகட்டத்துல அன்னைக்கு இருந்ததெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா இன்றைக்கு பெண்கள் போற்றும்படியாக வளர்ந்துட்டு இருக்காங்க என்பதை நம்ம மறுக்கவே முடியாது.
சூப்பர். ம் ம்
நடுவர்களே, இறைவனிடத்துல வந்து பொதுவா வரம் கேட்கணும் அப்படின்னா நாம வரம் கேட்போம். ஆனா இறைவன் சொல்றாரு, உனக்கு என்னமா வர வேணும் அப்படின்னு கேட்டா அப்ப கூட அந்த தாய் என்ன தெரியுமா சொல்லுவா, என் குழந்தை நல்லா இருக்கணும், என் கணவர் நல்லா இருக்கணும், என்னை சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் அந்த பெண் கேட்பா.
ஆ
இதை விட வேற என்னங்க வேணும்?
நீங்க என்ன சொல்றீங்க?
ஒரு பெண்ணை போற்றி புகழ்வதற்கு இதை விட வேற என்ன வேணும்? அதனாலதான் ஊருக்கும் ஆறுக்கும் எல்லாத்துக்குமே பெண்கள் பேரை வச்சாங்க.
ம்
கங்கா, யமுனா, சரஸ்வதி அப்படின்னு சொல்லி பெண்கள் பேரை வச்சு சிறப்பு படுத்துறாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயங்க.
ஆ
நான் ஒரு விஷயத்த சொல்றேன்.
ஏண்டா பொம்பளை பிள்ளை எல்லாம் பாருங்கடா எப்படி மார்க் எடுத்துட்டு இருக்காங்க, நீங்க எப்படி மார்க் எடுக்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு அந்த பையன், ஒரு பையன் எந்திரிச்சு சொன்னானா, சார் கல்வி கடவுள் யார் சார் அப்படின்னு. சரஸ்வதி தேவி. அவங்க ஒரு லேடிஸ் சார், அதனாலதான் பெண்கள் அதிகமா மார்க் எடுக்க வைக்கிறாங்க, எங்களை எடுக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். ஆமா, போராட்டம் பண்ணணும் சார், வந்து ஒரு ரவுண்டு உன்னை கட்டுறேன் அப்படின்னு.
எதிரணியில இருந்து வந்து சொன்னாங்க, விருப்பப்பட்ட ஆடையை அணிகின்றீர்கள், சுதந்திரம்.
ம் ம்
ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிடுகின்றீர்கள், சுதந்திரம்.
ம்
படிக்க போறீங்கப்பா, சுதந்திரம்.
சரி,
ஆண்களை ஆட்டோ ஆட்டோ என்று ஆட்டி வைக்கிறீர்கள், சுதந்திரம். எனக்கு என்ன தெரியுமா, இன்னைக்கு வரைக்கும் பெண் சுதந்திரம் என்பது அவர்களுடைய ஆடை, உணவு, இல்லம், இதை தாண்டி வெளியிலேயே வரலையான்றதுதான் என்னுடைய ஆகச்சிறந்த கேள்வியாவே இந்த அவையில வைக்கிற நடுவர் அவர்களே.
உண்மைதான்.
அவங்க வந்து சொன்னாங்க, சரஸ்வதி நதிக்கு பெண்கள் பேர் தானே வச்சிருக்கு, சரத்குமார்னு ஆண்கள் பேரா வச்சிருக்குன்னு கேட்டுட்டு போனாங்க. அதனாலதான் என்னவோ பெண்கள் பேர் வச்ச நதிகளையும் மாசுபடுத்துறீங்க, பெண்களையும் மாசுபடுத்துறீங்க அப்படின்னு நான் நம்புறேன் நடுவர் அவர்களே. சுதந்திரத்தியாக சொன்னா எங்க போய் சொல்றதுன்னு தான் எங்களுக்கும் தெரியல நடுவர் அவர்களே.
அப்ப தெய்வம் நீங்க ஒத்துக்கிறீங்க,
பெண்கள் தெய்வம் தான், அதனாலதான் பேசாம கருவறையில இருந்து வெளியிலே வராதன்னு கல்லா வளைச்சு உள்ள வச்சுட்டானோன்னு எங்களுக்கு தோணுது நடுவர் அவர்களே.
பேச வேண்டிய நேரத்துல பேசும் தெய்வம்.
அதனாலதான் பூமாதேவி கூட பொங்கி எழுந்தா நிலநடுக்கமா மாறுறாங்க. அன்னைக்கு வந்து தாங்க முடியறது இல்லை.
ஆமா,
அன்னைக்கு நம்ம பூமியை குறை சொல்லி பிரயோஜனமும் இல்லை. நடுவர் அவர்களே,
அரசன் அன்று கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளும்னு அதுதான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா கல்லா இருக்கியே நீயே எனக்கு என்ன செஞ்ச அப்படின்னு நீங்க எல்லாரும் கேட்பீங்க. தெய்வம் கல்லாகத்தான் இருக்கும், ஆனால் அது எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு இருக்கும். எப்ப உனக்கு கொடுக்கணுமோ அப்ப கொடுக்கும். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி.
இல்ல எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, அன்னைக்கு கலப்பையை தூக்கிட்டு புருஷன் போனானா பிள்ளைய தோல்ல கட்டிட்டு போனதும் பெண்ணுதான். ஜல்லிக்கட்டை அடக்கிறது வேணா ஆணா இருக்கலாம், ஜல்லிக்கட்டு மாட்டை வீட்டுல வளர்த்தது பெண்ணுதான். எத்தனையோ காலகட்டத்துல வீட்டுல உட்காந்துட்டு கணவன் சரியில்லைன்னா ஆண்டாண்டு காலமா பெண்கள் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. பெண்களை யாரும் வந்து பண்ண முடியாது. ஆனா பெண்களை தன்னைத்தானே அடிமைப்படுத்திக் கொள்ளக்கூடிய உளவியல் சிந்தனையை உருவாக்கி வச்சிருக்கீங்களே இந்த சமுதாயத்துல. ஒரு கதை சொல்றேன் பாருங்களேன். யானை இருக்கும் தெரியுமா? யானை தெரியும், உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த யானையை பெருசாலாம் கூட்டிட்டு வர மாட்டாங்க எந்த கோவிலுக்குமே. குட்டியா இருக்கும் போதே காட்டுல இருந்து கூட்டிட்டு வந்துருவாங்க. குட்டியா இருக்கும் போதே காட்டுல இருந்து கூட்டிட்டு வந்து அந்த யானைக்கு பெரிய சங்கிலியை போட்டு கட்டிடுவாங்க. அந்த யானை என்ன பண்ணுமா, இழுத்து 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 பார்க்கும். குட்டி யானைக்கு பெரிய சங்கிலியை இழுக்க முடியாது. அந்த யானை ஒரு கட்டத்துல நம்மளால இந்த சங்கிலியை இழுக்கவே முடியாது அப்படின்னு சோர்வாகி விட்டுருமா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்களா, யானை வளர்ந்ததுக்கு அப்புறம் யானைக்கு பெரிய சங்கிலி போட மாட்டாங்க, யானைக்கு சின்ன சங்கிலி போடுவாங்க. இந்த சின்ன வயசுல இழுத்து இழுத்து நம்மளால முடியாதுன்னு ஒரு மனநிலை வந்துச்சு தெரியுமா? அந்த மனநிலை யானை வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த சின்ன சங்கிலியை நம்மளால இழுக்கவே முடியாதுன்னு பதிஞ்சிருவான். அதே மாதிரிதான் இன்னைக்கு பெண்கள் தாய்மை பெண்மை அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் ஊறி போய் ஊறி போய் நீ விட்டு கொடுத்தாதான் பெண். இந்த மேடையிலே வந்து பேசிட்டு பாரு, நீ விட்டு கொடுப்பாய், இது பெண்மைக்குரிய அழகு இல்லையா? நீ ஒரு தாய், பெண்மைக்குரிய அழகு இல்லையா? இன்னைக்கு நான் வந்து இங்க பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோ. இன்னைக்கு நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு 1.5 வயசுல ஒரு குழந்தை இருக்கு. என்னைய எங்க வீட்டுல என்ன பேசுவாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை. 1.5 வயசு பிள்ளைய விட்டுட்டு போய் நீ இப்படி ஊர் ஊரா பேசுறியே, நீ எல்லாம் ஒரு தாயான்னு ஒரு கேள்வி கேட்பாங்க.
கண்டிப்பா.
ஆனா நான் பேசுறது என்னமோ, நான் பேசி சம்பாதிக்கிறதெல்லாம் என் பொண்ணுக்குத்தான்றது இந்த சமூகமும் புரிஞ்சுக்காது, நாளடைவுல என் பொண்ணு புரிஞ்சுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. இந்த உளவியல் சிந்தனையை நீ பெண்கள்கிட்ட விதைச்சிட்டு நீ பிரியாணி போட்டாலும் பாயாசம் போட்டாலும் சுதந்திரன்ற பேர்ல நீ சோறு போட்டாலும் ஒண்ணுதான் நான் சொல்றேன் நடுவர் அவர்களே.
ஆகவே தான் நாம நினைக்கணும். ஏன்னா சமூகம் வந்து மாறினாதான், அவங்க மாறினாதான் பெண் வந்து முழுமையான விடுதலை அடைய முடியும். அப்படி அடையாம சமூகம் மாற முடியாத ஒரு பட்சத்துல வந்து பெண் விடுதலை அப்படிங்கிறது இன்னும் யோசிக்க வேண்டிய ஒன்னாதான் இருக்கு. ஆனாலும்.
ஆம், பெண்ணாக பிறந்ததில் நான் பேருவகை கொள்கிறேன். ஏனென்றால் நான் ஒரு தாய்மை அடைந்துள்ளேன். இதுவே உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமையும் வரம் என்றும் நான் கருதுகிறேன். அம்மா, இன்னைக்கு அழகான தலைப்பு பண்ணிருக்கலாம். மீறி வந்ததுனால உங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு. கிடைச்சதுனாலதான் இன்னைக்கு வந்து பேசுறீங்க. அம்மா சொன்னாங்க, தௌலத்தம்மா பேசினாங்க. பேசும்போது கொஞ்சம் மனசு வேதனையா இருந்தா கூட வெளியில அவங்களோட கணவர் உண்மையே அவங்கள போட்டுக்கிட்டு இருக்காருங்கய்யா. என்னோட மனைவி இந்த துறையில தமிழ் பேராசிரியரா வேலை பார்த்திருக்காங்க, இவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிச்சாலும் எனக்கு அடிமையா இருந்து, அடிமைன்னு இல்லைங்கய்யா, என்ன சொல்ல கேட்டு என் கையில வந்து ஏடிஎம் கார்டை கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள உண்மையை போட்டுருவாங்கய்யா. இது எல்லாம் நான் நம்பணும் எல்லாருமே. நான் சும்மா கதைக்காக சொல்லல. அடுத்து சிவசங்கரி சொன்னாங்க, நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து பேசுறேன்றாங்க. அதான் மகளிர் பட்டிமன்றத்தை உருவாக்கிருக்காங்க. நடுவரமாவே ஒரு பெண் தான் அழகா வந்து உட்கார்ந்து பேசுறாங்க. அப்ப அவங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னு தானே அர்த்தம். அவங்க எப்படி புலம்புறாங்கன்ற தீர்ப்பை சொல்ல முடியுமா? அவங்களால முடியவே முடியாது. மனசாட்சி இருந்தா தொட்டு சொல்லுங்கம்மா. இன்னைக்கு பெண்கள் வந்து பேர் அது மகளிர் பட்டிமன்றம் நகைச்சுவை மன்றத்துல, நகைச்சுவை மன்றத்துல மகளிர் அணியில மகளிர் பட்டிமன்றம், அது பெண்கள் தினத்துக்கு உட்கார்ந்து சிறப்பா பேசிட்டு இருக்கீங்க.
நீங்க என்னையத்தையா வம்பிழுக்கிறீங்க எல்லாரும்.
அதுல எப்படி எங்களை வந்து புலம்புறாங்க புலம்புறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க போக முடியுமா?
அதான்
முடியவே முடியாது. நம்ம மனைவி வேலை பார்த்தா எல்லாருக்குமே பெருமை தானாங்க. வெளியே போய் சொல்லி பாருங்க, அப்ப தெரியும். பெண்ணின் பெருந்தக்க யாவுல அப்படின்னு சொல்லினார் திருவள்ளுவர். அதாவது பெண்ணோட பெருமையை அடிச்சுக்கிட்டே போலாம். அன்பு, அடக்கம், கருணை எல்லாமே உருவானவள் பெண். பெண் என்பவள் பல பருவங்களை கடந்து பேதை, பெரும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெளிவை, பேரிளம் பெண். ஒவ்வொரு போராட்டத்துக்கு ஒவ்வொரு பருவத்திலையுமே ஒரு போராட்டத்தை சந்திச்சுக்கிட்டு தான் வரா.
பார்க்க போறாங்க. அது யாரும் புரிஞ்சுக்கிறவே இல்லை. இந்த மாதிரி தான் எங்களை ரொம்ப நோகடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசுறதுக்காண்டி திருமதி சூரியகலா வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு பலத்த வரவேற்பை கொடுங்கள்.
புலம்பப்படுதுன்னு சொல்லிட்டு முதல்ல என்னன்னா, கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து திண்ணை வச்சிருப்பாங்க. அந்த திண்ணை எதுக்காகனா உட்காந்து எல்லாருமே வந்து லேடிஸ் அப்ப எல்லாம் வந்து வேலைக்கு போக மாட்டாங்க. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு திண்ணையில உட்காந்து வயசான பாட்டி அந்த வீட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா புரளி பேசுவாங்க. அதை வந்து புரளின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு திண்ணை இருக்கிறதுனால நீங்க வந்து அதை பட்டிமன்றமா எடுத்து புலம்புங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க அம்மா. அம்மா மனசை காட்டு கூட்டாம அப்படின்னு சொல்லுது. சொன்னா போல யாரும் இல்ல ராசா. அந்த பொன்மை மாதிரி மொத்த வார்த்தையுமே அந்த பிள்ளை சொல்லிடுது. மலையனூர் காட்டாம நீ மனசை மட்டும் பூட்டாம காட்டு, நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு சிம்பிளா சொல்லுது. அதை ஏன் அந்த பிள்ளை கணவர் வாங்கி சீரழிக்குது? நாம இவ்வளவு சுதந்திரம் கொடுக்குறோம், நாம தானே புலம்புறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே.
ஏங்க பாட்டை பாடுறதுக்கு ஆண்களை பார்க்காதீங்க.
அந்த புள்ள ஒரு கருத்தை ஈஸியா புரிஞ்சுக்கணுமா?
நாங்க எவ்வளவு பெரிய கருத்தை புரியாம நீங்க வந்து அந்த பிள்ளைய பார்த்து
ஜோர்தார.
கூடியதாகத்தான் இருக்கிறது. புலம்பப்படக்கூடியதாக இருப்பதை வந்து சீக்கிரமே நாம் நம்முடைய மனப்பான்மையை மாற்றினால் அனைவரையுமே நம்ம சந்தோஷமா வைத்திருக்கலாம். அது உங்களை போன்ற ஆண்களின் கையில் தான் இருக்கிறது. எனவே பெண்மையை போற்றுங்கள், பாராட்டுங்கள் என்று உங்களை கேட்டுக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்பு வழங்கிய மற்றும் மதுரை நகைச்சுவை மன்றத்தின் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.